Tamil Thagaval YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்கும் மாணவர்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ரிசல்ட்டை வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சம்மந்தமாக நம்ம பல பயனுள்ள வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு முடித்த பிறகு மூன்று வருடம் படிக்கக்கூடிய டிப்ளமா கோர்ஸ் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான அட்மிஷன் வந்துட்டு எங்கே கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை கல்வி அலுவலர் சென்னை சம்பந்தமாக வந்துட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பார்வையில் காணும் கடிதத்திற்கிறங்க சென்னை கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் உள்ள CIPET institute of plastic technology நிறுவனம் பின்வரும் பிளாஸ்டிக் தொடர்பான மூன்று வருட டிப்ளமோ படிப்பை நடத்த உள்ளது. அது வந்து ரெண்டு கோர்ஸ் வந்துட்டு நடத்துகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா diploma in plastic mould technology D P M T, இன்னொன்று diploma in plastic technology D P T. Course duration வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல் மூன்று வருடம். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட்டாயமாக அதுக்கு அப்ளை பண்ணலாம். எனவே மாணவர்களுக்கு டிப்ளமா படிப்பை பற்றி அறிவுரைகளை வழங்குமாறு அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்துமாறு அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் வந்து முடிச்சிங்க அப்படின்னா வந்துட்டு இந்தியாவில் மட்டும் இல்லை வெளிநாட்டிலேயும் வந்துட்டு வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட மேலும் தகவலுக்கு வந்துட்டு ரெண்டு ஃபோன் நம்பர் மற்றும் வெப்சைட் அட்ரஸ் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பாருங்க, இது வந்து எங்கெங்க அமைச்சிருக்காங்க அப்படின்னா அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் சென்னை மாவட்டத்துக்கு அமைச்சிருக்காங்க. அதே போல் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்கள் சென்னை மாவட்ட கல்வி அலுவலர்கள் மூலமாக அமைச்சிருக்காங்க. இதுக்கான நகல் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை முப்பத்தி ரெண்டு CIPET institute of plastic technology principal director and head அவர்களுக்கு தகவலுக்காக கனிவுடன் அனுப்பப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரெண்டு ஃபோன் நம்பர் ப்ளஸ் வந்து வெப்சைட் அட்ரஸ் என்ன அப்படின்னா இந்த கோர்ஸ் சம்மந்தப்பட்ட மேலும் உங்களோட சந்தேகங்களை தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி ஏழு பன்னெண்டு மூணு எண்பத்தி எட்டு ரெண்டு மற்றும் இன்னொரு ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி நான்கு நாற்பத்தி நாலு அறுபத்தி ஒம்பது எண்பத்தெட்டு முப்பத்தாறு இந்த ரெண்டு ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த கோர்ஸ் சம்மந்தமான உங்களோட டவுட்டுகள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் வெப்சைட் அஃபீஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க, W W W dot CIPET dot G O V dot I N. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்துட்டு பத்தாம் வகுப்பு எழுதியிருக்கக்கூடிய அரசு தேர்வு எழுதியிருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த மாதிரி இந்த டிப்ளமா பிளாஸ்டிக் சம்மந்தமான ஒரு கோர்ஸை சேர்ந்து விரும்புங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற கோர்ஸ் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிண்டிலே வந்துட்டு இந்த கோர்ஸுக்கான கிளாஸஸ்லாம் வந்து நடத்துவாங்க. அதனால் முக்கியமாக சென்னையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து எதுவும் பயனுள்ள தகவலாக இருக்கும். அதே போல் வேறும் மேலும் வந்துட்டு உங்களுக்கு வேறு சில கோர்சஸை பற்றி எதுவும் பிரத்யேக வீடியோ வேணும்னா நீங்கள் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.